அமைச்சர் அன்பில் மகேஷ் எழுதியுள்ள தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் மதயானை என்ற நூலினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வெளியிட்டார். புதிய தேசிய கல்விக் கொள்கையில் தமிழக மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் வகையில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் தொகுத்து தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் மதயானை என்ற பெயரில் அமைச்சர் அன்பில் மகேஷ் புத்தகமாக எழுதியுள்ளார்.
சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டார்.
எல்லா அமைச்சர் அவர்கள் இதோ வழங்கு.
மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவருமான திக்விஜய் சிங் புத்தகத்தை பெற்றுக் கொண்டார். துணை முதலமைச்சர் உதயநிதி, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி Gopal Gowda, ISRO முன்னாள் விஞ்ஞானி Mylswamy Annadurai ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இதில் கலந்து கொண்டனர்.
கலைஞரின் நெருங்கிய நண்பர். கழகம் twenty twenty the rogue elephant full call to safeguard Tamil Nadu national education policy சிறப்பிக்கிறார்கள். நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்றுக் கொள்கிறார்கள்.
விழாவில் வரவேற்புரையாற்றிய உதயநிதி, விஸ்வகர்மா என்ற பெயரில் குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டுவர துடிக்கும் ஆர் எஸ் எஸ் தந்திரத்தை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என தெரிவித்தார்.
பத்மஸ்ரீ கழக தலைவர் தளபதியின் தளபதிகள் இளைவரின் இணை பிரியா நண்பர் இளம் தலைவர் மனதில் நிற்பதை களத்தில் நிகழ்.
பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் சாதக பாதக விஷயங்கள் இருக்கும். ஆனால் பாதகத்தை மட்டுமே கொண்ட ஒன்றென்றால் அது இந்த புதிய கல்விக் கொள்கை மட்டும்தான். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் திணிக்கின்ற சூழ்ச்சிக்கான காரணத்தை இந்த நூல் அம்பலப்படுத்துகின்றது. விஸ்வகர்மா என்ற பெயரில் குலக்கல்வி திட்டத்தை நுழைக்கும் ஆர் எஸ் எஸ் தந்திரத்தை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அது மட்டுமல்ல, மக-, மகளிர், திருநர், மாற்றுத்திறனாளிகளுடைய கல்விக்காக எந்த ஒரு சிறப்பு அம்சமும் இந்த புதிய கல்வி கொள்கையில் இடம்பெறவில்லை. மொத்தத்தில் யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்கக்கூடாது என்று ஃபில்டர் செய்யும் முயற்சியே இந்த புதிய கல்விக் கொள்கை.